கனடாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான உறவு மிகவும் மோசமாக இருப்பதால் வரவிருக்கும் ஜி செவன் உச்சி மாநாட்டிற்காக இந்தியா இதுவரை அழைக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பிரதமர் நரேந்திர modi கனடாவுக்கு செல்வது சாத்தியமில்லை என்று கூறப்படுகிறது. ஜி செவன் என்பது உலகின் மிகவும் வலிமையான பொருளாதாரங்களை கொண்ட நாடுகளான France, Germany, Italy, United Kingdom, Japan, America மற்றும் canada ஆகியவற்றின் குழுவாகும். இதில் ஐரோப்பிய ஒன்றியம், I M F, உலக வங்கி மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையும் கலந்து கொள்கின்றன. தென்னாப்பிரிக்கா, உக்ரைன் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் கனடாவின் அழைப்புகளை ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்தியாவிற்கு இதுவரை அழைப்பு செல்லவில்லை. இதனால் பிரதமர் modi முதல் முறை இந்த கூட்டத்தை புறக்கணிக்க உள்ளார். ஜூன் பதினைந்து முதல் பதினேழு வரை கனடாவில் நடைபெறும் இந்த உச்சி மாநாட்டிற்கு இந்தியா இன்னும் எந்த அதிகாரப்பூர்வ அழைப்பையும் பெறவில்லை. மேலும் இந்தியா தரப்பும் அழைப்பு வந்தாலும் கலந்து கொள்ள விரும்பவில்லை என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதோடு பிரதமர் modi கனடாவுக்கு பயணம் செய்தால் பாதுகாப்பு ரீதியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் நிறைய இருப்பதாக கூறப்படுகிறது. canada இந்தியாவிற்கு எதிராக திரும்ப தொடங்கியுள்ளது. இந்தியாவிலிருந்து காலிஸ்தான் என்ற நாட்டை உருவாக்க காலிஸ்தானியர்கள் போராடி வருகின்றனர். இதற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் canada ஆதரவு அளித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்தியா canada இடையே மோதல் உள்ளது. கனடாவில் ஆட்சி மாறினாலும் கூட அங்கே புதிய பிரதமர் மார்க்கும் கூட இந்தியாவிற்கு எதிராகவே உள்ளார். கனடாவில் சீக்கிய தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் கடந்த வருடம் ஜூனில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் இந்திய அரசாங்கம் இருக்கலாம் என பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அதிர்ச்சி அளிக்கும் புகார்களை அவர் அடுக்கியிருந்தார். இந்த கொலையை இந்தியர்கள் நடத்தியிருக்கலாம், கொலைக்கு பின் அவர்களே முக்கிய காரணமாக இருக்கலாம், இந்தியாவின் ஏஜென்ட்டுகள் மூலம் கொலை நடந்திருக்கலாம் என்று தனது நாட்டு பாதுகாப்பு ஆலோசகர்கள் தன்னிடம் கூறியதாக தெரிவித்துள்ளார். இதை தனது நாட்டின் தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் நம்புவதற்கு காரணங்கள் இருக்கிறது. canada மண்ணில் ஒரு canada குடிமகனை கொல்வதில் வெளிநாட்டு அரசாங்கத்தின் எந்த ஒரு தலையீடும் இருப்பதாக உறுதியானால் அது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். சுதந்திரமான, திறந்த மற்றும் ஜனநாயக சமூகங்களின் அடிப்படை விதிகளுக்கு முரணானது. இந்த நடவடிக்கையை நாங்கள் கண்டிக்கிறோம் என்று canada கூறியிருந்தது. கனடாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான உறவுகள் மிகவும் மோசமாக இருப்பதால் வரவிருக்கும் ஜி செவன் உச்சி மாநாட்டிற்காக இந்தியா இதுவரை அழைக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பிரதமர் நரேந்திர modi கனடாவுக்கு செல்ல சாத்தியமில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் போரில் அமெரிக்கா இந்தியாவிற்கு ஆதரவு தரவில்லை. அதேபோல் சீனா, துருக்கி எதிராக மாறியுள்ளன. மற்ற சில நாடுகளும் இந்தியாவிற்கு நேரடியாக ஆதரவு தரவில்லை. இப்போது ஜி செவன் நாடுகள் கூட்டத்திலும் கலந்து கொள்ள முடியாத மோசமான சூழல் ஏற்பட்டுள்ளது.